சமூக நீதி நாள் என்று அறிவித்தது இந்த சட்டம். அதே கருத்தை தான் சமூக நீதி நாளின் கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்தில் அவர் சொல்கின்றார் என்று எழுதியிருப்பதை தந்தை பெரியாருடைய எழுத்து சொல்கிறார். அதற்கு பிறகுதான் இந்த மாற்றம் என்று, அதற்கு பிறகும் தந்தை பெரியாரை புகழ்ந்து அவர் பேசியிருக்கிறார், விழா எடுத்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். எங்கே போய்விட்டது உங்க SEEMAN சொல்வது முழு பொய், முழுவதும் பொய் என்பதை நிச்சயமாக நீ டாக்டர் ஜாகிர் ஹுசைன் கல்லூரி இளையாங்குடியிலே நீர் நிலைக்கு வந்ததற்கு காரணம் தந்தை பெரியார் என்பதை இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இடஒதுக்கீடுக்கு எதிராக அந்த வழிமுறை சீமானுக்கு போட்ட பிச்சை என்பதை நாம் இந்த குறிப்பாக இந்த சட்டமன்றத்தை பற்றி பேசியது முற்றிலும் தவறு என்று நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். என்ன காரணம் என்றால், தந்தை பெரியார் பிறந்த தினத்தை சமூக நீதி நாள் என்று அறிவித்தது இந்த சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் சமூக நீதி நாள் என்று அறிவித்த போது அங்கே நிறைவேற்றப்பட்ட தீர்மானமும் குடியரசு நாளிதழிலே 1-11-1925 பெரியார் அவர்கள் எழுதிய தலையங்கமும் ஒன்றுபோல் அமைந்தன. பெரியார் அன்று எழுதினார் 1925. என்ன எழுதினார்? மக்களுக்குள் தன்மதிப்பும் சமத்துவமும் சகோதரத்துவமும் ஓங்கி வளரல் வேண்டும். மக்கள் அனைவரும் அன்பின் மயமாதல் வேண்டும். அனைத்துயிரும் ஒன்றோடு ஒன்று என்னும் உண்மை அறிவு மக்களிடம் வளர்தல் வேண்டும் என அவரது கருத்தை குடியரசுல எழுதினார். அதே கருத்தை தான் சமூக நீதி நாளின் உறுதிமொழியில் இடம்பெற்றுள்ள சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம், மானிடப்பற்று, மனிதாபிமானம் ஆகிய வாசகங்கள் பெரியாரால் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்டவை. இந்த சட்டமன்றத்துல 2025 சட்டமன்றத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சமத்துவ நாள், பெரியாருடைய பிறந்த நாள், சமூக நீதி நாள் என்று பிரகடனப்பட்ட அந்த தீர்மானத்தில இடம்பெற்றிருக்கின்றது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தந்தை பெரியாரை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அடைக்காதீர்கள்.
பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னார். அதே நேரத்தில் அதே பெரியாருடைய எழுத்துக்களை படிக்கும்போது பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருக்கு அவர் கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்தில் அவர் சொல்கின்றார், நீங்கள் இந்த சாதிய கொடுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மதம் மாற வேண்டும், இஸ்லாத்திற்கு மாற வேண்டும் என்று எழுதியிருப்பதை தந்தை பெரியாருடைய எழுத்துகளிலே பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே பெரியார் அவர்கள் உரையாற்றும் போது ஒரு இடத்துல இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து என்று பேசியிருக்கின்றார் பெரியார் என்பதையும் நான் இந்த மேடையில பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதே நேரத்துல பெரியார் இன்றைக்கு இந்த மாநாட்டினுடைய தலைப்பாக ஆரிய அடிவரடிகளும் திராவிட கோட்டையும் என்று மகுடமிட்டிருக்கின்றார். இன்று ஒருவர் பேசிக்கொண்டிருக்கின்றார். மாபெரும் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை சந்தித்த பிறகு பெரியாரை பற்றிய தன்னுடைய கருத்தெல்லாம் மாறிவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றார். 1991 ஈழத்திலே மாவீரன் பிரபாகரனை அவர் சந்தித்ததாக அவர் சொல்கிறார். அதற்கு பிறகுதான் இந்த மாற்றம் என்று அந்த சீமான் சொல்கிறார். ஆனால் 1991க்கு பிறகு மாற்றம் ஏற்பட்ட சீமானுடைய பேச்சுகளை, மேடை பேச்சுகளை, எழுத்துக்களை அப்படியே கொண்டு குவிக்க முடியும். அதற்கு பிறகும் தந்தை பெரியாரை புகழ்ந்து அவர் பேசியிருக்கிறார், விழா எடுத்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். எங்கே போய்விட்டது உங்க ஞானோதயம்? எனவே பிரபாகரன் அவர்களுடைய சந்திப்பின் காரணமாக பெரியார் வெறுப்பு வந்தது என்று சீமான் சொல்வது முழு பொய், முழுவதும் பொய் என்பதை நிச்சயமாக இந்த தமிழ் உலகம் உணர்ந்திருக்கின்றது. சீமானை கேட்கின்றேன், நீ டாக்டர் ஜாகிர் ஹுசைன் கல்லூரி இளையாங்குடியிலே நீர் படித்தீர். அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய நிலைக்கு வந்ததற்கு காரணம் தந்தை பெரியார் என்பதை மறந்து விடாதீர்கள். தந்தை பெரியார் கொண்டு வந்த அந்த சமூக நீதி கருத்துகள், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அது நீதி கட்சி காலத்திலிருந்து தொடங்கியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை முன்னெடுத்து கொண்டு திராவிட கழகமாகி பட்டி தொட்டியெல்லாம் அந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை பற்றி பேசி இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இடஒதுக்கீடுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்த பிறகு அந்த தீர்ப்பை ரத்து செய்வதற்கு காரணமாக இருந்தது பெரியாருடைய கைத்தடி என்பதை நிச்சயமாக மறந்துவிட முடியாது. அவருக்கும் பெருந்தலைவர் காமராசருக்கும் இடையில் இருந்த அந்த நெருக்கமான உறவு அதற்கு வழிவகுத்தது. அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் திருத்தம் வந்து இடஒதுக்கீடு காப்பாற்றப்பட்டது என்றால் அது தந்தை பெரியார் செய்த அந்த வழிமுறை சீமானுக்கு போட்ட பிச்சை என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். என்ன பேசுகின்றார்? நிச்சயமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அடியை நாடம் வரை சென்றிருக்கின்ற இந்த சமூக நீதி கருத்துக்களை குழி தோண்டி புதைக்க வேண்டும். அந்த கருத்துக்களை குழி தோண்டி புதைத்தால்தான் தங்கள் ஆட்சியை நிலைநாட்ட முடியும் என்று சங்க பரிவார் விரும்புகிறது. அதற்கு நேரடியாக வர முடியாததற்காக தங்களுடைய முகவர்களை அனுப்புகிறது. அப்படிப்பட்ட ஒரு முகவன் தான் சீமான் என்பதை நிச்சயமாக நாங்கள் பறைசாற்றுகின்றோம். சமூக நீதி இல்லை என்றால் இன்றைக்கு மிக தலை நிமிர்ந்து தமிழ்நாடு நிற்கின்றது. தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகளை தருவதற்கு ஒன்றிய அரசு மறுக்கின்றது, பல வகையான முட்டுக்கட்டைகளை போடுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலும் இன்று இந்திய அளவிலே கல்வியிலே குறிப்பாக இடைநிற்றல் அறவே இல்லாத மாநிலங்களில் முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு நிற்கின்றது என்றால் அது தந்தை பெரியாருடைய கொள்கையை பாரம்பரியம் பாரம்பரியமாக வாழையடி வாழையாக இங்கே ஆட்சி செய்த திராவிட ஆட்சிகளினுடைய நலன்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று higher enrolment in higher education, உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டிலே உயர்ந்து நிற்கின்றது என்றால் அந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய வாசகமாக, அந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய சித்தாந்தமாக இருப்பவர் தந்தை பெரியார் என்பதை நிச்சயமாக மறந்துவிடக் கூடாது.
இப்படியான ஒரு சூழலிலேதான் இங்கே எப்படியாவது தங்களுடைய கால்களை பதிக்க வேண்டும் என்பதற்காக சீமான் போன்றவர்களை களமிறக்கி விட்டு இருக்கிறார்கள். நம்முடைய கடமை, நான் பெரியார் உணர்வாளர்களுக்கு சொல்கின்றேன், எங்கள் கட்சியினர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், நம்முடைய கடமையும் பொறுப்பும் இன்னும் அதிகரிக்கின்றது. தந்தை பெரியார் எத்தகைய சமூக நீதியை இந்த மண்ணிலே நிலைநாட்டினார் என்பதை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சென்று மிகப்பெரிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி தாமரையும் தாமரையை தூக்கி வரக்கூடிய விவசாய அதாவது சீமானையும் நிச்சயமாக விரட்ட வேண்டும். இங்கே திராவிட ஆட்சி தொடர வேண்டும். அதுதான் சமூக நீதியை நிலைநாட்டும். அதற்காக உழைப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை தந்தமைக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.